ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் அடிக்கடி ஒன்றை கூறிக்கொண்டிருக்கின்றேன். நீ எதை தேடுகின்றாயோ அது உன்னை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றது என்று. ஆனால் ஒரு சில நேரங்களில் உன்னுடைய மனதில் ஒரு சந்தேகம் எழுகின்றது. அது எப்படி நான் தேடுவது என்னையும் தேடுமா என்று. அவ்வாறு நான் தேடுவது என்னை தேடிக்கொண்டிருந்தால் இந்நேரம் அது என்னுடைய கைகளில் சேர்ந்திருக்க வேண்டுமல்லவா என்று. நீ தேடுவது உன்னை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றது என்பதை நான் இன்று நிரூபிக்கட்டுமா? முதலில் இந்த இயற்கையை பற்றி நீ தெரிந்து கொள். உடைத்து வைத்திருந்த உருண்டை வெல்லத்திலிருந்து ஒரு கரண்டி எடுத்து தேநீரில் போடும்போது அதிலிருந்து சிறு உருண்டைகள் கை தவறி கீழே விழுகின்றது. தரையில் விழுந்ததை அப்படியே விட்டுவிட்டு அவள் நகர்ந்து விடுகின்றாள். சற்று நேரத்திலேயே அந்த வெள்ள உருண்டையின் மேல் அத்தனை எறும்புகளும், இனிப்புக்கு எறும்புகள் வருவது இயற்கைதான் என்று எடுத்துக்கொண்டாலும் அந்த வெள்ளம் விழுந்த இடத்தில் சுற்றிலும் சுமார் 10 மீட்டர் சுற்றளவில் காலி இடம், அதுவும் சுத்தமாக துடைக்கப்பட்டிருந்த இடம். இது விழுந்த அடுத்த சில வினாடிகளில் எப்படி அத்தனை எறும்புகள் வெள்ளமிருக்கும் திசையை கண்டறிந்து அதை நோக்கி வந்தது என்பது ஆச்சரியமான ஒன்றல்லவா? யார் அவர்களுக்கு சொன்னது? இதுதான் இயற்கையின் இயக்க ஒழுங்கின் அற்புதத்தை காண முடிகின்றது. தெரிந்து கொள் தங்கமே, எறும்பு மட்டுமே உணவை தேடவில்லை, உணவும் எறும்பை தேடிக்கொண்டிருக்கின்றது. தோற்றத்தில் இரண்டில் ஒன்று ஜீவனாகவும் மற்றொன்று பொருளாகவும் இருந்தாலும் இவை இரண்டிற்குமான மையப்புள்ளி ஒரே தன்மையாக இருக்க வேண்டும். அந்த புள்ளியிலிருந்து எழுந்த அலையே ஒன்றை ஒன்று ஈர்த்திருக்கின்றது. இரண்டு விஷயங்கள் ஒத்துப்போக வேண்டுமென்றால், இரண்டு விஷயங்கள் இணைய வேண்டுமென்றால் ஒன்றை ஒன்று தேடிக்கொண்டுதான் இருக்கும். அவ்வாறு ஒன்றை ஒன்று தேடும் பொருட்கள் தான் விரைவில் ஒன்று கூடும். இதுதான் இயற்கையின் நியதியும் கூட. இப்பொழுது புரிகின்றதா? நீ எதை தேடுகின்றாயோ அதுவும் உன்னை தான் தேடிக்கொண்டிருக்கின்றது என்பது எவ்வளவு பெரிய பேரொளி. இப்பொழுது உனக்கு மீண்டும் ஒரு சந்தேகம் எழும். எறும்பு தேடியது விரைவாக கிடைத்து விடுகின்றது, நாமும் தேடுகின்றோம், ஆனால் நமக்கு அப்படி கிடைப்பதில்லையே, இது ஏன்? இந்த சந்தேகம் உன்னுடைய மனதில் இப்போது எழுந்ததுதானே? அதற்கும் சொல்கின்றேன்.
இதில் ஒரே ஒரு வித்தியாசம்தான் இருக்கின்றது. எறும்பு தனக்கு தேவைக்கு மட்டும் தேடுகின்றது, மனிதர்களோ தேவைக்கு மேலும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்கின்றேன் என்று வாக்களித்து விட்டேன். மேலும் உனக்கு தேவையானதை நான் செய்து கொண்டும் தான் இருக்கின்றேன். இன்னும் ஒரு படி மேலே போய் உனக்கு தேவையானது எது உனக்கு தேவைப்படும் நேரத்தில் கிடைத்துவிடும் என்று இன்று இந்த நொடி உனக்கு நான் வாக்களிக்கின்றேன். சர்வ நிச்சயமாக நீ தேடுவது உன்னை தேடி வரத்தான் போகின்றது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லையே அப்பா. என்னை எதற்காக இப்படி சோதிக்கிறீர்கள்? என் வாழ்க்கையில் எப்போது நல்லது நடக்கும் என பல எதிர்பார்ப்போடும் மனம் முழுக்க கவலையோடும் என்னை காப்பாற்ற வரமாட்டீர்களா என்று கவலையோடு இருக்கும் என் அன்பு பிள்ளையான தங்க பிள்ளையான உன்னை காப்பாற்றத்தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் நான் உன்னை தேடி வந்தாலும் பல சமயங்களில் நான் சொல்வதை முழுவதுமாக கேட்காமல் என்னை தள்ளிக்கொண்டும் தாண்டிக் கொண்டும் கடந்து போய்க் கொண்டுமாய் தானே இருக்கின்றாய். நீ இழக்கும் எதுவுமே உனக்கு தகுதியானது இல்லை என் செல்லமே. அதனால் தான் அதை உன்னிடமிருந்து விலக்கி வைக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையாவது பெறும்போது நிச்சயமாக இது உனக்கான நல்லது என்று எண்ணிக்கொள். எதையாவது நீ இழக்க நேர்ந்தால் அதைவிட சிறப்பான ஒன்றை நான் உனக்கு கொடுப்பதற்காக தயார் செய்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ளென் செல்லமே. உன்னுடைய உள்ளத்தில் எவ்வளவோ சோகங்களும் கவலைகளும் இருக்கும்போது அதை மறைப்பதற்காக உதடுகளில் புன்னகையை சிந்துகின்றாய் என்பதை எனக்கு தெரியும். வருந்தாதே என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது. கஷ்டங்களையெல்லாம் உன்னிடமிருந்து கரைத்துவிட்டு துன்பங்களையெல்லாம் துரத்தி அடித்து உன்னை கை கொடுத்து காப்பாற்றி உனக்கான வாழ்க்கையில் நீ முன்னேற்றமும் சந்தோஷமும் நிம்மதியும் பெற்று நிலையாய் வாழும்படி உனக்கான அருள் செய்வதற்காகவே உன்னை தேடி வருகின்றேன். ஒவ்வொரு முறை நான் உனக்கு பல விஷயங்களை சொல்லிக்கொண்டும் நம்பிக்கையை கொடுத்து கொண்டும் உனக்கான ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் அப்பொழுது நான் சொல்வதையெல்லாம் புரிந்து கொள்கின்ற நீ மீண்டும் உன்னுடைய பழைய மனநிலைக்கே வந்து விடுகின்றாய். Perumal எனக்காக இருக்கின்றார், எல்லாவற்றையும் சரி செய்வார் என்ற நம்பிக்கை ஏன் உனக்கு நிலையாக இருக்க மாட்டேன் என்கின்றது? அவ்வப்போது வந்து போவது நம்பிக்கை கிடையாது என் செல்லமே. எப்பொழுதும் என்ன நடந்தாலும் எவ்வளவு கஷ்டங்களே வந்தாலும் கூட நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று நம்பியிரு. பிறர் கேடு செய்கிறார்களே, மற்றவர்கள் உன்னை ஏதாவது சொல்வார்களோ செய்வார்களோ என்று நினைத்து நீ செய்யும் செயலிலிருந்து பின்தங்கிவிடாதே. எப்பொழுதும் நீ முன்னேறி போய்க்கொண்டே இரு. எக்காரணம் கொண்டும் திரும்பி பார்க்காதே என் செல்லமே.
இன்னும் சில நாட்களிலேயே உனக்கான வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை அடைந்த பிறகு, உன்னுடைய குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாத அளவிற்கு நீ நிம்மதியாக வாழ ஆரம்பித்த பிறகு என்ன நடந்தது என்று திரும்பி பார்த்தால், உன்னை கேலி செய்தவர்களும் குறை சொன்னவர்களும் அதே இடத்தில் இருந்து கொண்டு வேறு யாரையாவது கேலி செய்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இதுதான் வேலை. ஆனால் உனக்கு வேறு வேலை இருக்கின்றதல்லவா? எப்போதும் யார் என்ன சொன்னாலும் கண்டுகொள்ளாமல் உன் வாழ்க்கையை பார்த்து கொண்டும் உனக்கான கடமைகளை உன்னுடைய கைகளில் ஏந்திக் கொண்டும் முன்னேறி போவதற்கும் முன்னோக்கி போவதற்கும் தயாராக இரு. வாழ்க்கையில் தகுதியும் திறமையும் உள்ளவர்களை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவன் தான் வெற்றி பெறுவான் என்பதை மனதிற்குள் நினைத்துக்கொள். தகுதியும் திறமையும் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் யார் ஒருவன் தன்னம்பிக்கையோடு நான் இந்த உலகில் ஜெயித்து காட்டுவேன், வெற்றிகரமாக வாழ்க்கையை வாழ்வேன் என்று தன்னம்பிக்கையோடு இருக்கிறார்களோ அவர்களைத்தான் நான் முதலில் ஜெயிக்க வைப்பேன். நீயும் எப்போதும் தன்னம்பிக்கையோடு இரு என் தங்கமே. அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். ஆனால் அடுத்தவன் அனுபவத்தை பெறும்போதே அதை பார்த்து உஷாராகி கவனத்தோடு தன் வாழ்க்கையை யார் வாழ ஆரம்பிக்கிறானோ அவன்தான் அறிவாளி. எப்போதும் நீதான் பட்டு திருந்த வேண்டும் என்று நினைக்காதே. கஷ்டப்பட்டுதான் எல்லா விஷயங்களையும் அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்று யோசிக்காமல் மற்றவர்கள் கஷ்டப்படும் போதே அதை பார்த்து பாடத்தை புரிந்து கொள். எப்படி வாழ வேண்டும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்பதை மற்றவர்கள் வாழும் போதே அவர்கள் வாழ்க்கையின் மூலமாக தெரிந்து கொள்ளின் செல்லமே. இப்படியாகிவிட்டதே அப்படியாகிவிட்டதே என்று யோசித்து வருத்தப்படுவதை காட்டிலும் நம் வாழ்க்கையை எப்படி மாற்றினால் நம்மால் சந்தோஷமாக வாழ முடியும் என்று யோசித்து வாழ ஆரம்பி. வாழ்க்கை வாழ்வதற்காகத்தானே தவிர வருத்தப்படுவதற்காக அல்ல என் செல்லமே. எப்பொழுது பார்த்தாலும் வருத்தப்படுவதை முதலில் நிறுத்து. உன்னை காப்பாற்றி உனக்கான விஷயங்களை செய்து கொடுப்பதற்கும் உனக்கு துன்பத்தை தருபவர்களுக்கும் துயரத்தை தருபவர்களுக்கும் பாடத்தை கற்பிக்கவும் உன்னுடைய Perumal நான் இருக்கின்றேன் அல்லவா? எதற்கெடுத்தாலும் கண்ணீர் விடவோ கவலைப்படவோ வேண்டாம். கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் உன்னை வாழ வைக்காது. தைரியமும் தன்னம்பிக்கையும் என் அன்பு குழந்தையான உனக்கு எப்போது தேவைப்படுகின்றது என் செல்லமே. தைரியத்தோடு இரு. என்ன நடந்தாலும் உன்னால் சரி செய்ய முடியும்.